கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. சுகமாய் இருக்கிறீர்களா? சுகமாய் இருப்பீர்கள் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் இருபது ஏழு. சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். அல்லேலூயா. இங்கே பார்க்கிறோம், இரு கூட்டத்தாரை குறித்து பார்க்கிறோம். வேதத்தில் ஜோடு ஜோடு இல்லாத வசனமே இல்லை. எல்லா காரியங்களையும் ஜோடி ஜோடாக பார்க்குறோம். பகல் இரவு, நல்லது கெட்டது, மரணம் ஜீவன், பரலோகம் நரகம், ஆண் பெண், பகல் இரவு, இப்படி ஜோடி ஜோடாக தான் ஆண்டவர் படைச்சிருக்கிறார். இங்கேயும் ஒரு ஜோடு பார்க்குறோம், ஒரு ரெண்டு ஜோடி. ஒரு ஜோடி மக்கள் குதிரைகளை குறித்து ரதங்களை குறித்து மேன்மை பாரா பாராட்டுறாங்க. இன்னொரு ஜோடு கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுறாங்க. என்ன நிலைமை? குதிரைகளை குறித்தும் ரதங்களை குறித்து மேன்மை பாராட்டினவங்க முறிந்து விழுந்துட்டாங்க, க்ளோஸ். ஆனால் கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டின மக்கள் முறிந்து விழுந்தார்கள். ஆனாலும் அவர்கள் எழுந்து என்ன பண்ணலாம்? நிமிர்ந்து நிற்கிறார்கள். நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் அவன் எழுந்திருப்பான்னு சொல்லி பார்க்கிறோம். ஆகவே கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிற மக்கள் விழுந்தாலும் எழுந்திருப்பாங்க. இதுதான் சத்தியம். ஆகவே ஒருவேளை இதுவரைக்கும் நம்ம முதல் வகையான கூட்டத்தாரை போல உலகத்தை குறித்து உலக பொருள்களை குறித்து மேன்மை பாராட்டி இருந்தாங்க, இன்றைக்கு இந்த வசனத்தை கேட்கிற நாளிலிருந்து நாம் மாற்றிக்கொள்வோம். அது அழிந்து போகும். ஆனால் கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிற காரியம் அழியாதது. அவங்க முறிந்து வீழ்ந்துட்டாங்க, க்ளோஸ் அவங்களது. ஆனால் நாமளும் கர்த்தரை குறித்து கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிறவர்கள் விழுந்தாலும் எழுந்து நிற்கிறாங்க. ஆகவே நாம கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிற குழுவோடு கூட சேர்ந்து கொள்வோம். தொடர்ந்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிக்கலாம். நேசிக்கொள்ளோ செபிப்போம். எங்களை நேசிக்கிற பரலோக பிதாவே, வானத்துக்கு பூமிக்கும் சர்வ அதிகாரம் படைத்தவரே, சர்வ வல்லவரே, நன்றியோடு துதிக்கிறப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம். நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நாங்கள் கூட உம்முடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிற மக்களாய் வாழ உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.